வணக்கம் Dina Madai செய்தி.
சித்தாமூர் ஒன்றியம் மதுராபுதூர் அங்கன்வாடி இது. நாங்கள் வந்துட்டு இந்த பால்வாடி ரொம்ப பழுதாக இருக்குது. இந்த பால்வாடி பழுதாக இருக்கிறனால நாற்பது பசங்க மேலே படிக்கிறாங்க. மழை நாளெல்லாம் அந்த சா உள்ளேருந்து மேலேருந்து அந்த பில்டிங் சீல்லாம் வந்துட்டு உடஞ்சி கீழே விழுது. அதனால் இது வந்து தலைவர் கையிலே நான்
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் காயப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்டது மதுராபுதூர். இந்த கிராமத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகள், பணியாளர்கள் உள்ளனர். இந்த கட்டிடம் தற்பொழுது இடிந்து விழும் ஆபத்தான நிலையில் உள்ளதால் இதனால் குழந்தைகள் அச்சத்தில் உள்ளனர். பாதுகாப்பு கருதி அருகில் உள்ள வீட்டில் குழந்தைகள் பயின்று வரும் நிலையில் இன்று கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை வைத்தும் வாக்குவாதத்தில் மக்கள் ஈடுபட்டனர். எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இடிந்து விழும் நிலையில் உள்ள இந்த கட்டிடத்திற்கு பதிலாக புதிய கட்டிடம் அமைத்து தரும்படி ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் செய்தியாளர் தங்கராஜ்.
சித்தாமூர் ஒன்றியம் கயப்பாக்கம் ஊராட்சி அடங்கியுள்ள மதுராபுதூர் கிராமம் தான் இது. அங்கன்வாடி வந்துட்டு ரொம்ப டேமேஜாக இருக்குது. இப்போ நான் சுமார் நாற்பது பசங்களுக்கு மேலே இதில் பயனடைந்துள்ளனர். இது மழை பெய்யறதுனால ரொம்ப அந்த சீலிங்லாம் வந்துட்டு கீழே உடஞ்சி விழுது. பத்தாத்துக்கு வந்துட்டு மழை நீர் வந்து மழை பெஞ்சா அதிகமாக தண்ணி சொட்டுது உள்ளே. இதில் பசங்களை இட்டுன்னு வந்து விடுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது பெற்றோர்களுக்கும். தற்போதைக்கு வந்து இங்கே பக்கத்தில் இருக்க வீட்டில் தான் வந்து ப அங்கன்வாடி ப பசங்க வந்துட்டு பயனடைஞ்சு வந்து வந்துன்னு இருக்காங்க. இந்த பில்டிங்கை வந்துட்டு எங்களுக்கு சரி செஞ்சு சரி செஞ்சு இல்லை எங்களுக்கு திரும்ப வந்து கட்டி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.